வளர என்று பார்த்தான்.
சரி.
பன்றியோட மூச்சு விட்டால் புதரெல்லாம் மேல போகுது, மூச்சை கீழே விட்டா புதரெல்லாம் கீழே வருது.
ஆமா.
சரி.
பார்த்தான் வையமலை சாமகன் ஆச்சரியமா இருந்து சொல்லிட்டானே.
சரி.
12 பழம் உள்ள வையமலை சாமகன் ஒரு தோத்தாக்கள் ஒரு கதை தட்டி விட்டார்.
ஆமா.
பன்றி சிரசனால் போய் வந்தது.
சரி.
பன்றிக்கு மேலே
ஏய்.
யாரம்மா மேலே மேலே
தம்பி எம்மல வேலையா மலை மேலையா
அதட்டீரே அதட்டீரே கொம்பனாரியே எங்கே கொம்பனாரியே
ஆறும் யாரும் மலை மேலே மலை மேலே
ஓ மலை மேலே எங்கே மலை மேலே.
அதீரே அதீரே சங்குகல்லே கொம்பாரதோ.
அதட்டீரம் சாம்புகன் தானே மலையே சரிஞ்சு வந்தால் மாறி கொடுத்து தாங்குவான் சாம்புகன்.
ஆமா.
ஆமா.
அவனை அச்சி பயந்து தானே கிட்ட வந்தான்.
ஆம்.
சரி.
வந்துதான் வெங்கச்சாமி தானே கீறிக்கொண்டு வண்டியோட கிட்ட வந்தான்.
ஆம். ஆமா.
ஐயா, யாருங்க நீங்க?
ஓ தாய்மலை, நீ யாரு?
நான் தான் பொன்னி வளநாட்டு சாமியோட கையால சாம்புகன்கள்.
ஓ, வேலை பார்க்க வந்திருக்கின்றாயா?
ஐயோ சாமி, பார்த்தான் வண்டியோட உருவத்தை கண்டு ராஜா வண்டியை வண்டி அழகவேணும் அல்ல, எப்படி அவன் தப்பிச்சு போகணும்னு சொல்லித்தானே சாமியா வேறு பார்க்க வந்தீங்க.
ஏய். ஆமா. சரி.
அரை மணி நேரம் இருந்த சாமி.
ஏய், அண்ணமாருடைய காணிகளை எல்லாம் அழைத்து விட்டுத்தானே என் மேல் சண்டைக்கு வருவார் வருவார் என்று வழிமேல் வெளிவிட்டு காத்திருந்தேன்.
அப்படிங்களா
2 நாளாக வருது, இன்னும் காணவில்லையே.
சாமி?
என்ன?
அவங்க எங்க வரப்போங்க உங்க மேல சண்டைக்கு? நீங்க இருக்கிற உருவத்தை கண்டு ஒரு சாமி நான் இருந்தா கூட எல்லா சாமிக்கு போறான்னு சொல்லுவாங்க.
ஆஹா, இப்ப நீ ஏன் அங்க இல்ல?
சாமி அன்னைக்கு வாங்க குதிரைக்கு கொல்லி வைக்காம தண்ணி வைக்காம விட்டுட்டுங்க.
ம், சரி.
பேச பெரியவங்க கூட கம்முன்னுட்டாங்க.
சரி.
சின்ன சங்கரை வந்து ஏன்டா குதிரை கொல்லி வைக்கிற தண்ணி வைக்கிற சாட்டை எடுத்து கொடுத்தாங்க வாங்க சாமி.
ஆமா.
கீழே வந்து மேல வரை பூரா வரிஞ்சு பூரா காயம் பாத்தீங்க, உடம்பு பூரா காயம்.
சரி. அப்படியா?
அன்னைக்கு பார்த்தேங்க இந்த அரை மணி தொழிலே நம்மளுக்காக சொல்லிச்சாமி.
ஆமா.
கன்னியா தலைப்பு சொல்றேன். அன்னைக்கு விட்டு போட்டு வந்து எங்க ஊருக்கே போகலீங்க, போகவே இல்லைங்க.
போகவே இல்லையா? ஏய், உன்னை நம்பலாமா?
அப்படியே வந்த சாமி என்னை நம்புங்க, என்னை நம்புங்க, ஏற்பட்டவே மேல போயிருக்காங்க.
என்ன நீ ஏகப்பட்ட பேர்த்து மேல அனுப்பிட்டீங்க தெரியும்.
ஐயோ அப்படி நல்ல முறையா வச்சு வச்சு மேல வச்சு கட்டி குச்சி மேல குச்சி குட்டி நல்லா இருக்கிறாங்க சாமி.
குச்சி மேல குச்சி கட்டி இருந்துதான் ஆகணும்.
ஆமாங்க சாமி.
அப்பா
அப்படியே அந்த வழியாக்கான கொம்பு வச்சு ஊதி குடிச்சிட்டு வரேன், ஊதிக்கு வரையிலீங்க.
பொங்கல்.
கொம்பு கொம்பு இது மாதிரி கை வச்சுக்கிறது.
ஓ, கொப்பு. சரி.
அப்படியே வீரப்பூர் நாடு போனாங்க.
ஆ, சரி.
வீரரங்கா பத்தி சொன்னாங்க. கொம்புங்க 2 நாள் போய் 3 நாள் 6 நாள் ஆக போகுது, கொம்பனை காணாம சொன்னாங்க.
ஆமா. சரி.
சாமி நான் போய் பார்த்து வர சொல்லி பொன்னிவல் நாட்டை விட்டு போட்டு வந்தவன் சாமி.
ஆம். ஆம்.
அவங்க கூட போறது இல்லைங்க, அங்க நம்ம இருக்கிறது இல்லை.
ஆம்.
அப்படி இங்க வந்து நம்ம நாட்டுக்கு வந்தாலும் வந்தேன் சாமி.
இப்ப நம்மால் நீ அப்படியா?
நாம அங்க உங்காள் உங்காள். ஆமாங்க சாமி.
சரி சம்புகா, அப்படி என்றால் உன் கறிக்கொம்பை ஊதி என்னை சிறிது நேரம் தானே தூங்க வை பார்க்கலாம்.
அப்படிங்களா? அப்படியே சொல்ல மாதிரி சாம்புக்கு பார்த்தா வண்டினா வண்டி அறகுறையான வண்டி எல்லாமே அப்படியே பொன்னசங்கர் வரலாறு வச்சு கறிக்கொம்ப ஊதுனா வண்டிக்கு எப்படி கோபம் தான் வரும் சொல்லித்தானே பார்க்கலாம் சொல்லி பள்ளியை படைக்க வைத்து அந்த கறிக்கொம்பு வழியா தானே எங்க ஹரி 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 ராரோ கொம்பானிக்கு ராரி ராரி எங்கோ ராரோ
சரி, பார்க்கலாம்.
கொம்பா கொம்பா தூரி தூரிய தூராரா
பொம்பானங்க வண்டி மேல சண்டையிலே பொம்பானங்க வளையெடுத்து நாங்கள் வந்தோம்.
பண்ணி மேல சண்டையுமே கும்பா கும்பா மலையாளத்தே நாகோ
கொம்பானங்க கொம்பானத்தான் குத்தியல்லோ கொம்பானங்க கூறுகறிய போட வந்தோம்.
கொம்ப குத்தம் கொம்பா கொம்பா கொலகாரே வந்தாச்சியே. ஏய் சாமியே,
என்னடா வாசனை செய்த பன்னி மேல சண்டை வளையெடுத்து வந்தோம், கொம்பை மேல சண்டை கோட்டை மட்டும் வந்தோம், பன்னி குத்தி வங்கால ஓட கொம்பனை குத்தி கூட ஓட சொல்லிட்டாங்க வாசனை.
ஆ சாமியே, என்ன கொம்பு பண்ற வேலை இங்க?
ஏய் என்ன கொம்பு வச்சு வேலை?
இதுல 7 சொரம் இருக்குது சாமி. அது 2 சொரத்தை அணைக்காம ஊதிட்டேன்.
அப்படியா?
எசமாங்கிட்ட இருந்து இருந்து அதே பழக்கம். அதனால சாமி என்னை நம்புங்க சாமி.
ஏய் உன்னை நம்பலாமா?
நீங்க வந்தவர் கொம்பராஜா எசமாங்கிட்ட அடி வாங்கிட்டு வேணாடு போன வீரலங்கா பத்தினி சங்கவல்ல கொம்ப தென்னாடு போனது காணா பார்த்து கையோடு கூட்டிட்டு வர சொன்னாங்க உங்களுக்கு.
அப்படியா?
அதுக்கு வந்தவன்.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படி என்றால் சரியாக தூங்க வச்சு நல்ல முறையை ஊது பார்க்கலாம்
ஆ ஆ ஓடுங்க சாமி.
அப்படின்னு சொல்ல விடுத்தானே.
என்ன நித்திரைவோ நித்திரைவோ கும்பா கும்பா நீளம்மாவே பருவதம் போது
உம்பானிக்கு நித்திரைவான் நித்திரையே கொம்பானிக்கு அம்மாளே பருவரமோ.
என்றுதானே கொம்பனை தாளாட்ட கொம்பன் உறங்கிவிட்டது வந்த சிறப்புக்கு.
ஆமா
ஆனா இந்த கொம்பனுடைய அடையாளம் கொடி காட்டான்னு சொல்லி உடனே ஒரு முதி வச்சு மாறோட தானே வேரோட ஒரு ரோம் முடி புடுங்கி தோல் வச்சுக்கிட்டு அசுமாங்க பக்கம் போனேன்.
ஆமா ஆமா
சாமியே, இதான் பன்னினுடைய ரோம் முடியுங்க.
வா. ஏ சாம்புகா, பன்னீருடைய ஓமே எப்படி இருந்தால் பன்னி எட்டச்சோறும் இருக்கும்.
ஆ சாமியே, இதோ ரோம் முடி கறி காட்டுற பாருங்கன்னு சொல்லி
ஏ சாம்புகா, இது எத்த சோட்டி பண்டிகாதே இப்ப
பண்ணியது நாங்க எதிர்த்த செய்யோமே.
நீ வன்னி குத்தும் பரவாயில்லையே
ஓ
வாங்குடனே.
சாமியே கொஞ்சம் பொறுங்க சாமி, இத்தனை பணி இருக்கும் போது நீங்க சாமி வேற போய் எதுக்கு போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த மரம் பூந்து மணி பணிக்கு மரணாயாயிரம், செடி பூந்து மணி கிருவிக்கு சென்னாயாயிரம்.
வா. ஆமா.
எங்க வீரமலை சாமியே அன்னைக்கு காக்க காட்ட கலச்சானே கலச்சானே கருணாயே சாமியார் பூரட்டியே
கலத்தானே. ஆமாமோ. போய் காட்டெல்லாம் காட்ட கலச்சி விட்டு, ஒரு கலச்சி விட்டு கருணாயே சாமி எலும்பூதட்டி.
கலச்சி விட்டு ஆமாங்கோ காட்ட கலச்சி அருணாயை தும்பு தட்டி செடியை கழிச்சு சென்னாயை தும்பு தட்டும் போது அந்த பன்னி மேல வாழ கொண்டு ஆயிரம் நாய்கள் ஆயிரே
ஆமா. வருகிறங்க.
பன்னிதானே வீரமலைக்கு தலை தோகமலை கால் நீட்டி படுத்திருக்கிறது மதுக்கார வனத்துல.
ஆமா.
மதுக்கார வனத்துல படுத்திருந்தா பண்ணியே ஆயிரம் நாய்கள் போயிருந்தாங்க. கடிக்கும் போது பன்னிக்கு தூக்கத்துல என்ன தெரியுமா?
ஆமா.
அழக்கார அலஞ்சிரையிலே கட்டெரும்பு கடிக்குதங்க அண்ணருட சீவையிலாட்ட வந்து
ஆமா. கடிக்குங்க.
வலது பக்கம் திரும்பி படுத்தது.
ஆமா.
500 நாய் அம்மிக்கல்லாட்ட ஒட்டிக்கிட்டு நிலத்துல.
ஆமா.
இடது பக்கம் திரும்பி படுத்தது. இடது பக்கம் 500 நாயுமே அம்மிக்கல்லு போல ஒட்டிக்கிட்டது.
ஆமா. ஆ.
பன்னி ஒரு குழந்தையாக நாய் ஒரு அம்மையாக போட்டு படுத்திருக்குது.
ஆமா. ஆமா.
படுக்கும் போது அப்ப முன்னாடி சாமி சொன்னாங்க, நாய் போன நேரத்துக்கு கறி தனியா ரோம தனியா பிரிச்சு தின்னு இருக்கு.
ஆமா. ஆமா.
வந்ததுக்கெல்லாம் ஒரு கறினால அடையாளம் பண்ணிட்டு போய் பார்க்க வர சாம்புவாங்க.
ஆமா.
அப்ப சாம்பு ஓடி வந்து பார்த்தா பார்க்கும் போது ஆயிரம் ஆயிரமே அப்படியே மாண்டு கிடக்குது.
ஆமா. மாண்டி கிடக்குது.
கிடக்கும் போது சாமியே 1000 நாய் மாண்டு போச்சுங்க சாமிங்க.
ஆமா.
ஏய் அந்த ஒத்தவழிக்கார 1000 பேர், ரெட்டவழிக்கார 2000 பேர் போட்டாத வானவெளியில்னு சொன்னாங்க.
ஆமா.
வானவெளியில போனா பொடோர் பொடோர் பண்ணி மேல போய் விழுகுது.
ஆமா. ஆமா.
பண்ணி என்ன வருது தெரியுமா? வந்தா வந்தா வந்த வந்த குண்டுகளே
ஒரு குண்டுகளே, ஒரு குண்டுகளே,
குண்டுகளே ஏய் வாழாலே வாழாலே தட்டுதங்கே
ஒரு வந்த வந்த சாமிய குண்டுகளே, ஒரு குண்டுகளே, வாழாயே சாமி ரத்தீங்கோ.
குண்டுகளே ஆமாகனே வந்தா வந்தா குண்டுகளை வாழால தட்டுதங்க. போட்டாத குண்டுகளை போனீங்களே
தட்டியங்க.
தட்டி நிறைய போயிடுச்சு.
ஆமா.
அப்ப வீரமலை வந்து சாமி சொன்ன சாமி ஐயா எத்தனை படைகளெல்லாம் இன்னைக்கு எதிரி கரையானதுங்கோ எதிரி கரை
ஆமா. ஆனங்கோ.
சாமி பத்தாத படைகளெல்லாம் ஐயா ஐயா இன்னைக்கு பண்ணிக்கார ஐயா நீங்க பண்ணிக்கார
ஆனந்தோ
எங்க கோலகிரி சங்கரியே அவ ஆக்கழிச்சு பல்லறியே ஆயிரம் நேரம்
ஏய் ஏய் காக்கடிச்சு பல்லாரியே நீ காயிலே வேறாண்டி
வண்டி கொண்டு மாறவே அங்க கொம்பன் கூடுதே
ஏய் ஓடி ஓடியாந்தே ஓய் வண்டி குத்து மேலெடுத்து.
பண்ணிவிட்டு வேலைக்கு போகையிலே எங்க கோலகிரி சங்கருக்கு கத்தி கையில் அடிக்கோ கணத்த வேலம் இல்லை எங்கோ ஈட்டி கையில வச்சா எதிர்த்தவனே
ஆமா ஆமா இல்லைங்கோ.
நச்சுக்காவலி நையாண்டி காய்ச்சலுமே அப்படியே மயக்கமா சோக்கையாகி விட்டார் சங்கர்.
ஆமா ஆமா
பொன்னாண்டவர் ஓடி வந்து தம்பி சங்கர் ஆயிரம் படைகள் மாண்டி விட்டது, நீயோ ரத்த சோக்கை ஆகிட்டியன்னு சொல்லி தம்பியை மடி விளக்க வச்சு யாரை அழைச்சாரு அந்நேரோ
ஆமா ஆமா வேலையிலே.
எங்க ஏழம் பரதேசி எம்பெருமாயவார் வைகுண்ட வாசகா சங்கு சக்கர மகதேவா என்று எம்பெருமான் அழைக்கும் போது மாயவர் தானே காசிக்கு போகும் சன்னியாசி போலே கழுத்தை உத்தாசப்பட்டு காவி வேட்டி கட்டி கையிலே கிண்ணிய செம்பு கொண்டு மாயவர் வந்தார்.
ஆமா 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 ஆமா
அடடா சம்போ நாராயணா.
ஐயா ஐயா
ஆஹா
பார்த்தா பெரிய வயசான மாதிரி இருக்குங்க ஐயா.
ஆஹா
என் தம்பிக்கிட்டாரு சோக்கை ஆகிட்டாங்க. அண்ணன் தம்பி ஆகப்பட்ட அந்த சோக்கை வந்துட்டாரு. நீங்க எப்ப வேணும் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னொரு கொஞ்ச நேரம் போயிடும், காமன் நேரம் போய் போகணும்.
5 நிமிஷம்
கதையை நிறுத்தி சொல்லியிருந்தாங்க.
நீங்க வாங்க. எது இல்லைங்க, என்ன என்ன பாட்டும் போதும். இந்த கதை கிடக்கிறது கதை ஒரு மணி நேரம் வந்துருக்கு. அப்போ ஐயா எங்க அண்ணன் பாருங்க, எங்க அண்ணன் நாங்க தாங்க ஐயா பொன்னிவள நாடு பொன்னிவள நாட்டுல வன்னி மேல சட்டை விளையாண்டு வந்து பொம்மை மேல சட்டை கொட்டப்பட்டு வந்தாங்க ஐயா.
சரி சொல்லி ஆ ஆஹா
பன்னி குத்து போற நேரத்தை தம்பி போய் கத்தி அடிக்க கனத்த பணம் இல்லாமல் ஈட்டி அடிக்க எழுத்த வண்ணம் இல்லாமல் நச்சுக்கள் நையாண்டி காய்ச்சல் வந்தாங்க.
ஆ
ஒரு தலையில வந்தாங்க. தம்பி சோக்கமாய்த்தான் படுத்து கொண்டிருக்காங்க.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
என்னை எம்பெருமான் மாயவர் தானே கோடகிரி சங்கருடைய கையை பிடிச்சு பார்த்து அங்க தீர்த்தம் தெளிச்சு அப்பா பொன்னாண்டவரே அரிராமே அரிராமே ஐயா ஆபத்து ஏதுமில்லை.
ஆமா ஐயா ஹரிராமே ஹரிராமே வைக்கு அவுத்தி எங்க ஏதும்
ஹரிராமனுடைய அருளால ஆபத்து இல்லை ஐயா.
ஆமா
தம்பியோ முடிச்சு விட்டார். ஐயா வரும்போதே மூடி நாய் தானே, இந்த பன்னீர் சேர்ப்பான் தானே, மூடி நாய்க்கும் பண்ணிக்கும் தானே உன் தாய் தாமரை நாச்சியா அந்த தில்லக்கையர்கள் பொன்னாமத்துல வரமாங்கி வாங்கி வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா
பல்லுக்கு பாம்பு விஷம், நாக்குக்கு நஞ்சு விஷம் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க.
ஆமா.
ஆனா அந்த மூடி நாய் வராம நீங்க போய் செய்ய முடியாது.
அப்படிங்களா?
ஏன்னா பன்னிக்குமே மூடி நாய்க்கு தகுதியான பலன்.
ஆமா.
அதனால நீங்க போய் மூடி நாயை கொண்டு வந்து வேட்டையாடி பன்னியை சண்டை போனீங்கன்னா பன்னியை ஜெயிக்கலாம் பங்கு அரியா.
ஆமா. ஓடுவீங்கோ.
சம்போ நாராயணா போய் வரணும் ஐயான்னு மாயூர் வைகுந்தம் போய் விட்டார்.
ஆமா.
போன வருவாரு எங்க பொன்னான் சாமி வீரபல சாம்புகளை கூப்பிட்டு, சாம்புகா உடனே பட்டூர் கோட்டையில் போய் தங்காய் எடுத்து சொல்லி அந்த மூடி நாய்க்கார கொண்டு வாடா.
ஆமா. ஆமா. சாமி நல்லா சொல்லி சாமுங்கனாலே அந்த பொன்னி சாமி நாரி அரிய நாரி அரி ஒரு புறப்பாட்டி எங்கே வாரங்க ஒரு நாடு அறிய. ஆமாமோ. பொன்னி நாடு வந்தால் சாமுகன் குப்புரிய மேற்குந்த தங்கமாகப்பட்டவர்.
வரும்போது தங்காபத்திரி பார்த்தாங்க சாம்புகனை கண்டு, சாம்புகா அண்ணா அதிகமாண்டாங்க அரவானைக்கு வந்தாயா செத்து மாறி ஜங்கன்னு சரி கொண்டு
ஆமா. அந்த சாமி அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை.
அப்படி
சண்டைக்கு போகலே பொன்னாச்சி ஆகப்பட்ட சாபத்தை கொடுத்தானே, பொன்னாச்சி வரவில்லைகள்.
அப்படியா
பொன்னாச்சி கூட்டி போனாதான் பள்ளி செய்ய முடியும் சாமி.
அப்படியா
அதனால் பொன்னாச்சி கூட்டி போனான்னு வந்தார்கள்.
அப்படியா?
ஆமாங்க.
சரி என்று சொல்லி தாய்மார்களுக்கு தானே வீதியில தொலாய் வரும்போது மொழிதாயான உடையார் சோலையிலே
ஆமா, அந்த சித்திரவதை கண்ணிலே கண்டு எழுப்பு வா போலாமல் சொல்லி கூப்பிடும் போது பொன்னமார்கள் ஆயிரக்கணக்கான நாய்களை கூட்டிக் கொண்டு போனால் என்னை எல்லாரும் மதிக்க கிடையாது, நான் வேட்டைக்கு வீரமழக்காடு போக மாட்டேன் என்று சொல்லும் போது தங்காவரை முன்பதாக உட்கார்ந்து மண்டியிட்டு உட்கார்ந்து அழுகும் போது
ஆமா. ஆமா. ஆமா.
ஆஹா
தங்கா அழுகும் துயரத்தை பார்த்த அம்மா எனக்கு மூலிங்கிற வேற மாத்தி முத்துமாலை வேர் சூட்ட வேணும், நாய்கிற வேற மாத்தி நல்ல வேர் சூட்டி ஆனமுக பல்லாக்கு அலங்காரம் பண்ணி அனுப்பி வைத்தால் நான் போவேன் என்று சொன்னது.
ஆமா. ஆமா. ஆமா.
அதே பிரகாரம் தானே மூலிங்கிற வேற மாத்தி முத்துமாலை என்று பேர் சூட்டி நாயினு கூப்பிட்டா நல்ல பழங்குறையும் மொழியினு கூப்பிட்டா மூணாவது பழங்குறையே என்று முத்துமாலை பொன்னாச்சி என்று சொல்லி பேர் சூட்டி ஆனமுக பல்லாக்கு அலங்காரம் பண்ணி வீரமழக்காடு போய்
ஆமா.
ஓ
பன்றியை செய்து வலது முதலேறாமல் கொம்பனை செய்து நீங்கள் கோட்டை வந்து சேருங்களப்பா பொன்னாச்சி என்று அனுப்பி வைத்தால் தங்காபுரவி.
தங்கா பொறுமைய
அப்ப வீரமலக்காடு வந்து அந்த மாதிரி இருக்கும் ஊராரத்துக்கு ஒரு காட்டுக்கு அப்பாலேயே இந்த ஆனமுக பல்லாக்கு கொஞ்சம் கீழே இருக்குமா சாமுகா என்று சொல்ல கீழே இறங்கி சொன்னது.
ஆஹா ஆ
மூலிங்கிற பேர் தான் அண்ணமாருக்கு தெரியும், முத்துமாலைங்கிற பேர் அண்ணமாருக்கு தெரியாது.
ஏய் ஆஹா
போய் சொல்லுங்க அண்ணமாருக்கு முத்துமாலையை கூப்பிட்டா வாரேன், இல்லாவிட்டால் பொடி வந்தாலும் போறேன் என்று சொன்னது.
வாங்க ஆஹா
ஓடி வந்து சாமிகள் சொல்லும் போது அண்ணமார் சாமிகள்
ஆமா.
ஆ
முத்துமாலை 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 என்று சொல்லி மூன்று தரம் தான் அழைச்சார்.
அந்த நேரத்திலே ஓடி வந்தது.
ஆஹா.
அண்ணமார்கள் பன்றி இருக்கக்கூடிய தாவை காற்றா சாபுகா என்று சொல்லும் போது தாவை காற்ற வந்து பார்க்க பன்றியோ தூங்கிக் கொண்டிருந்தது.
ஆஹா. ஆஹா.
அப்பத்தான் நாலு காலி மண்ணை பறிக்க புழுதியானதுதான் நாஞ்சில ஏற பன்றி கண்ண முழிச்சு பார்க்கறே கொசுவைக்கு மூலி இங்க முத்து மாலாவை பண்ணிப்பதுறேங்க.
ஆஹா. ஆஹா. ஆ. ஆஹா.
இரண்டுக்கும் தான் அல்லவா போராத மூன்று இரண்டு காதையும் பிச்சு விட்டது பொன்னாச்சி.
ஆ. ஆஹா.
அப்பத்தான் பல்லுப்பட்ட பக்கம் தானே பல்லு வந்தா புடுங்குகிறது, வாய் வச்ச பக்கம் வாறு வாரா புடுங்குகிறது.
ஆஹா. ஆ. ஓ.
பல்லிலே பாம்பு வசம், நாக்கிலே நஞ்சு வசம், பன்னினுடைய தேகத்திலே கலங்க ஆனா போல இருந்த உடம்பெல்லாம் மூல போல ஒடுங்கி
ஆஹா. ஆஹா.
நம்ம எங்க இருந்தாலும் உயிருக்கு ஆபத்து வந்துவிடும், எல்லைக்கு பக்கமா ஓடி வரலாம் என்று சொல்லி காரா முதல விட்டுத்தான் வீரமலக்காட்டிலிருந்து ஒடியாரும் போது பன்றி எங்க போவதற்கெல்லாமல் போட்டு சுழற்றி அடிக்கிறது முத்துமாலை.
ஆஹா. ஆ. ஆமா.
அப்பத்தான் வீரப்பூர் நாடு திருமகளின் உலகவை தேடி ஓடிவது பன்றி.
ஆ.
விட்டால் அவர்களுடைய நாடு போயிருமே என்று சொல்லித்தானே பன்றியை எங்க முடிச்சாலும் நிறுத்த முடியாது என்று அந்த உயிர் நாடியை பிடிச்சு இழுத்து நிறுத்தினா போட்டு கீழே ஒரு தரத்தரன்னு இழுத்துட்டு போகுது.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.
இப்ப புடிச்ச முத்துமாலை இப்படி உதறும் போது உயிர் நாடி வழி பொறுக்க முடியாமல் வீர் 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 என்று வீரட்டது.
ஆ. வீருட்ட சத்தம் வீரமலே.
அந்த நேரத்தில் தான்
ஆமா.
பன்றி குத்தும் பாறைகள் கொம்பன் குத்தும் கூறிய வேளாணை எடுத்து வந்து பன்றியை குத்திப்பார் பங்கு கறி வைத்து கொம்பனை குத்தி கூறு கறி வைத்து விட்டு மாவட்ட பொன்னரை காவல் வைத்து விட்டு கத்திகாரங்கள் போக அந்த நேரத்தில் தான் மேநாட்டு படைகள் அந்த சத்தத்தை காதில் கேட்டுத்தான் வந்து பொன்னரை ஏமாற்றி பன்றித்தலை வாங்கிக் கொண்டு போய் உருப்போட்டுக் கொண்டிருக்கிறார் வெட்ட வட்ட தலைவர் மேநாட்டு படைகள் என்று ஓடி வந்து என் கோச்சக்கூர் எங்கே இழந்தா இங்க தொழிலாளி வந்து கேட்டால் கொடுத்து விட்டேன் அப்பா.
ஆஹா. ஆஹா. வா. ஆஹா. ஆமா. ஆஹா.
இங்க பன்றித்தலை ஓயாச்சு நம்ம தலை வீரத்தலை, கொம்பத்தலை ஓயாச்சு நம்ம தலை வீரமலைக்காட்டோடைய இரவத்தலைகள் அண்ணா என்று சொல்ல மேநாட்டு படைகளுக்கு வந்து ஓரகன் சேகர் போர் செய்ய மாதவரத்துக்கு மண்டியிட்டு விட்டுனார், தோழரத்துக்கு தொடர்த்தி விட்டுனார்.
ஆ, கிழவத்தலையில போய் பாருங்க. ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.
கால்கள் தடுமாறிக்கொண்டு போக பொன்னாமல சாமியானவர் தானே 16 வருஷமாக யுத்தம் செய்யாத பொன்னர் தானே சேர பிறந்தெடுத்து செல்வமணி மேலத்து மேநாட்டு படைகளை வெட்டி கொண்டு வந்தார்.
ஆ. ஆ. ஓஹோ.
அப்பத்தானவா மேநாட்டுக்கு அவருடைய மனைவியாகப்பட்டவர் ஓடி வந்து என் கர்ப்பஸ்திரியாக இருக்கின்றேன், என் வயிற்றிலே இருக்கும் கருவாக ஆண் கருவாக இருந்தால் பெற்று வளர்த்தி உண்மையில் போருக்கு விடுவேன் என்று சொல்ல வயிற்றை கழிச்சத்தான் ஆண் கருவாக இருந்தால் கருவை அழைச்சு கருவுடன் வேறு வைத்து திரும்பினார்.
ஆ. ஓடி வந்து ஏய். ஆ. ஆஹா. ஆ. ஆ.
10க்கு 1 100க்கு 1 விட்டு வருகிறது ஒரு சாமி என்று சொல்லி மாயவர் வந்து காலில் விழுக இவர்களை விட்டால் எனக்கு என்ன கொடுப்பாய் என்று சொல்லி கேட்க
ஆஹா. ஆஹா.
மாசி மாசத்திலே திருவிழாவிலே தான் ரோகிணி நட்சத்திரத்திலே வீரப்பூர் அணியப்பூர் சென்று அம்பு போடும்போது வாழப்போலைக்கு இருக்கக்கூடியது ஆண் பலியான வேட்டு சத்தம் கேட்டால் கொடுக்கிறேன் என்று சொன்னார் மாயவர்.
ஆ. ஆ. ஆ.
ஆகட்டும் என்று கத்தி இடையிலே போட்டு தம்பி இருக்கக்கூடிய இடத்துக்கு வரும்போது கோடகடி சங்கர் கத்திக்கரவத்தில் கையக்கரி ஓர்க்களம் அலைக்கரவத்தில் வையுலகம் ஓர்க்களம் என்றார்.
ஆ. ஆஹா.
சிவபெருமான் கூப்பிட்டு மாயவரத்திலே சொல்ல உடனே நான் சோழத்தாண்டை வில்வளச்ச சூரியப்பூ கலந்து வாழத்தாண்டை வில்வளச்ச மல்லிகைப்பூ கலந்து கொடுத்து வன்னிமரம் உண்டு செய்து வன்னிமர புறத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆஹா. ஆஹா.
மேல்கால் கத்தி காரியங்கள் எல்லாம் கழுவ வேணும்.
ஆமா.
ரத்தமாக இருக்கிற வாணியாத்துக்கு வந்தார். வாணியாத்து மேட்டிலே மாய் வருதான் அம்பை போட தயாராக இருக்கின்றார். ஒரு பக்க படங்கள் வருது சாமிகளே. காலில் யாரும் மிதிவடி போட வேண்டாம், தூங்குறவங்க எல்லாம் எழுப்பி விடுங்க.
காலில் செருப்பு போட்டுருக்காங்க, கழட்டி விட்டுருவாங்களா?
ஆமா, எல்லாரும் இந்த இடத்துல வந்து நின்று அரைக்கொட்டி கேக்கை இட்டு இந்த அண்ணமாருடைய வருகையை நடத்தி கொடுக்குமாறு தங்களெல்லாம் பணிவன்போடு கேட்டுக் கொள்கிறோம் சாமிகளே. அப்பத்தானே.
எங்க நிக்கிற?